மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பிரம்மன் எழுதிய விதி அதுதாங்க பிறப்பு இறப்பு. விதின்னு ஒண்ணு இருக்கா? கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அந்த பிறப்பு இறப்பை மனிதனால் மாற்ற முடியாது. இந்த மாற்ற முடியாதுதான் விதின்னு சொல்லுவோம். சோ அப்படி அந்த விதியில் எழுதப்பட்ட விஷயங்கள் ஒரு முறை மட்டுமே கிடைக்கும். அந்த ஒரு முறை மட்டுமே யோகங்கள் கிடைக்கும். அதை மிஸ் பண்ணிட்டோம்னா அது கண்ணாடி மாதிரி திரும்பி ஒட்ட வைக்க முடியாத மாதிரி திரும்ப கிடைக்காது. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்ற முடியாத உறவுகள், திரும்ப கிடைக்காத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்றைய பதிவில் பார்க்கலாம். தெரிந்து வைத்துக் கொண்டால் சில விஷயத்தை மிஸ் பண்ண மாட்டீங்க, சில விஷயங்களும் தப்பிச்சுக்குவீங்க. அதுக்காகத்தான் இந்த பதிவு. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கைக்கு அவசியம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இருக்கும்போது பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ragu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான சொல்லிட்டு பக்கத்துல ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அடுத்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்திர ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே இரண்டு முறை கிடைக்கும். இரண்டு முறை வாய்ப்பினை கொடுக்கும் கிரகங்கள். அது காதலா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட இரண்டு முறை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பெறக்கூடிய நட்சத்திரங்கள் அந்த திருவாதிரை nachathiram ஒன்று. ஸோ ரெண்டு முறை உங்களுக்கு வாய்ப்பு உண்டு எல்லாத்துக்குமே, சரிங்களா? சரி, உங்களுக்கு மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது வாய்ப்புகள் ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த முதல்ல அந்த குழந்தை பாக்கியத்தை பத்தி சொல்லிடுறேன். குழந்தை பாக்கியம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஒரு முறை கிடைக்கும் போது அந்த குழந்தை பாக்கியத்தை தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை பாக்கியத்துல ஒரு தடை, ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு, சரிங்களா? ஸோ குழந்தை பாக்கியம் ஒரு முறை கிடைச்சாலே அதை தக்க வச்சு சேவ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சீக்கிரமாவே குழந்தையை பெற்றுக்கொள்வது நல்லது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, பிள்ளைகளுடைய பிரிவு. உங்க பிள்ளைகள் திடீர் காதல், இல்லை திடீர்னு ஒரு வேலை விஷயம், இப்படி பிள்ளைகளுடைய பிரிவுகள் அல்லது உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் ஒரு மன வருத்த கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அது மீண்டும் சரி கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பிள்ளைகள் பிரிஞ்சு போனாலும் மீண்டும் இணையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அப்போ அந்த பிள்ளைகளுடைய உறவுகள் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது, சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா காதல் கல்யாணம். திடீர்னு ஒரு காதல் கல்யாணம் ஏற்படுறதுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ காதல் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையை தலைகளை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அதனால திருவாதிரை நட்சத்திரங்களுக்கு காதல் கல்யாணம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அரேஞ்ச் மேரேஜ்னாலும் சரி, திடீர் காதல் உங்களுக்கு ஏற்படவும் திடீர் காதல் கல்யாணம் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் பொழுதே rahu திசை, அதுக்கடுத்து குரு திசை, சனி திசை, இப்படி ஒவ்வொரு திசையா வந்து ஆரம்பிச்சு. இதுல வந்து சனி திசை காலகட்டங்கள் கண்டிப்பா உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், உங்க குடும்பத்தில் கூடிய முக்கியமான நபருடைய இழப்பு, பிரிவு ஏற்பட காரணமாக அமைஞ்சிரும்.
ஓகேங்களா? அப்ப சனி திசை நடக்கும்போது உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளும் உறவுகள் சார்ந்த பிரச்சனையும் வரும். அதுல எப்போதுமே நீங்க கண்ணுங்க அர்த்தமா இருந்துங்க. என்னங்க ஒரே கெட்டதா சொல்றீங்க, ஒரு நல்லது கூட இல்லையா அப்படின்னா அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பா உண்டு thiruvathirai நட்சத்திரக்காரங்க. அந்த அதிர்ஷ்ட யோகங்கள் எதை சார்ந்து வரும் அப்படின்னு கேட்டா வெளிநாடு yogam. வெளிநாட்டு yogam கண்டிப்பா இருக்குது thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. அல்லது வெளிநாடு தொடர்புடைய ஒரு கம்பெனியில வேலை பார்க்கறது, அல்லது வெளிநாட்டுக்கு பொருளை ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் செய்யறது, அல்லது இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங், இந்த கிரிப்டோ கரன்சி, இப்படி வெளிநாடு சம்பந்தப்பட்ட பேங்கு இல்லை பெட் மேட்ச் போன்ற ஏதாவது ஒரு விஷயத்துல வெளிநாட்டு கரன்சி என்பது உங்க கைக்கு வர்றதுக்கும், அல்லது வெளிநாட்டு வேலை பார்ப்பவர்கள் தொழில் பண்ணக்கூடிய தொடர்பு ஏற்பட்டு அதனால் பண லாபங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அந்த yogam உங்களுக்கு உண்டு. இது போக இந்த லாட்ரி டிக்கெட்டு சொல்லுவோம், அல்லது இந்த குதிரை ரேஸ், இந்த பெட்டிங் மேட்ச்னு சொல்லுவோம், அல்லது ஒரு பொருளை கைமாத்தி விட்டு பெரிய அளவு இடையில நின்று கமிஷன் லாபம் பார்க்கறது, ரியல் எஸ்டேட் வியாபாரத்தை கூட சொல்லலாம், ஒரு இடத்தை வித்து பெரிய அளவு லாபம் பார்க்கறது, மற்றும் அரசியல் சார்ந்த வேலை அல்லது தொழில் அதன் ரீதியாக ஒரு லாபங்கள் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? இந்த விஷயத்திலெல்லாம் யோக கதவுகள் உங்களுக்காக திறந்திருக்கும். இந்த துறையில ஏதாவது ஒரு வாய்ப்பு இல்லை, அந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. அதே போல இந்த டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து, railway department, post office department, சரிங்களா? ஸோ கத்தி எடுத்து வேலை பார்க்கக்கூடிய மருத்துவத்துறை, சரிங்களா? அதே போல கத்தி கத்தி சண்டை ஓடக்கூடிய நீதித்துறைன்னு சொல்லலாம், வக்கீல் சம்பந்தப்பட்ட துறை. இந்த துறைகளில் ஏதாவது ஒண்ணுல நீங்க காலடி எடுத்து வச்சீங்கன்னா thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா உறவுகள் அத்தனையும் உங்களை திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு உச்சத்தை தொடுவீர்கள். அதுக்கு yogam இருக்கு. சரி, இந்த மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும், மறுமுறை உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? தெளிவா நீங்க பயன்படுத்திங்க, அந்த சான்ஸை விட்டுறாதீங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியா அந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களை பொறுத்தவரை குறிப்பிட்டு இந்த கட்டிய வீட்டால் பிரச்சனை ஏற்படும். வீடு கட்டிட்டீங்க, அந்த வீடு கட்டின வீட்டால சில பிரச்சனை ஏற்படும். அது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் அதில் ஒரு பிரச்சனை ஏற்படும். அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வது, பேசியே தீர்த்துக்கிறது நல்லது. ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போயிட வேண்டாம் வாழ்க்கையில. சரிங்களா? அதுபோல் டூ வீலர் சம்பந்தமான விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க சொல்லக்கூடியது வேலையில் பயணம், டிராவல், அலைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ உங்களோட வேலை அலையிற வேலையா இருக்கும். அடிக்கடி வேலையை மாத்துறது, அடிக்கடி தொழிலை மாத்துறது போன்ற விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதை மாற்ற முடியாது, மாற்ற முடியாத சம்பவம்னு சொல்லலையே, அது இதுதான். ஸோ வேலையில் பயணமும், அடிக்கடி வேலை மாற்றம், அடிக்கடி தொழில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன பண்ணிக்கலாம் thiruvathirai நட்சத்திரக்காரங்க, சைடில் ஒரு business, ஒரு தொழில் வச்சுக்கிறது உங்களுக்கு எப்பவுமே நல்லது. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா இந்த மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய அல்லது கிடைக்கக்கூடிய நன்மைகள் கிடைக்காது. அது thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். மாமியார் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பெனிஃபிட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைக்காது, ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு. சரிங்களா? ஸோ மாமியார் வீட்டில் பிரச்சனையும் கம்மியாக இருக்கும், அதே நேரத்தில் நன்மையும் உங்களுக்கு நடக்காது. ஓகேங்களா? மாமியார் வீட்டிலிருந்து எதை எதிர்பார்த்தாலும் அது கிடைப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக அரசியல் yogam, சினிமா பதவிகள், அரசியல் பதவிகள், சினிமா வாய்ப்புகள் மற்றும் திடீர் பிரபலம் அடையக்கூடிய ஒரு yogam கண்டிப்பாக இருக்குது. அதிர்ஷ்ட வாயிலாக நீங்கள் டக்குன்னு பிரபலம் அடைவீங்க. செய்தி ஊடகங்களில் பிரபலம் அடையக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு.
சரிங்களா? ஸோ அந்த ஒரு சான்ஸுக்கு உங்களுக்கு கிடைச்சாலும் அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம், அதை தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஷுயராக நான் சொல்லி சொல்லக்கூடியது, இந்த குரு திசை மற்றும் புதன் திசை காலகட்டங்களில் திருமண வாழ்க்கை, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், சொத்து சம்பந்தமான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ அந்த திசைகள் நடக்கும்போது வாய்ப்பை நழுவ விடாம பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல இந்த சனி திசை காலகட்டங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் வாழ்க்கை துணை சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் உறவுகளுடைய பிரிவுகள் அல்லது இழப்புகள் ஏற்படலாம். அந்த உறவுகள் தாய் தந்தை அல்லது பெரியப்பா சித்தப்பா போன்றவர்களாக கூட இருக்கலாம். சரிங்களா? அப்படி நடக்கும்போது அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா கால பைரவருடைய வழிபாடுகள் கண்டிப்பா பண்ணிக்கிறது நல்லது thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். மேலும் இது எல்லாத்தையும் தாண்டி thiruvathirai நட்சத்திரக்காரங்கள் எப்பொழுதும் திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்புரம் அல்லது சங்கரங்கோயில் அல்லது திருக்காளகஸ்தி இந்த ஸ்தலங்களுக்கு பிறப்பின் அடிப்படையில் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று விட்டு வர உங்களுடைய காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். சரிங்களா? இது எல்லாமே ரெண்டா கிடைக்கும்னு சொன்னீங்களே, அந்த திருமண வாழ்க்கையும் ரெண்டா போயிருமே அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த தலங்களுக்கு சென்று வணங்கிவிட்டு வர திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரிவுகள் சரியாகும். ஓகேங்களா? மற்றபடி பயப்படாம இருக்கலாங்க. ஸோ நல்ல நண்பர்களே, நாம் இன்றைய மிதுன ராசி thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.